ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து 19/6க்கான அப்டேட் வந்து பார்க்க போகிறோம். இதுவரையும் என்ன நடந்திருக்குன்றதை வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து இஸ்ரேல் ஈரானை பொறுத்தளவுக்கு ஈரானோட அணுத்தளங்கள் வந்து தாக்கப்பட்டிருக்கு. ட்ரம்ப் வந்து நேரடி தாக்குதலுக்கு வந்து பேசி கொண்டிருக்காரு. யூஎஸ் எம்பசி ஊழியர்கள் வந்து வெளியேறி கொண்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு ஒரு சைடு. இஸ்ரேல் வந்து ஒரு ஈரானோட நியூக்ளியர் சைட்ஸில் வந்து அட்டாக் பண்ணியிருக்கு. இன்றைக்கி காலையில் இஸ்ரேல் ஈரானோட முக்கிய அணு உலைகள் லைக் புஷர், நட்டான்ஸ், அப்புறம் வந்து இஸ்ஃபான், இந்த மாதிரியான வான்வெளி தாக்குதல், இந்த மாதிரி இடங்களில் வந்து வான்வெளி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இஸ்ரேலோட வெளியுறவு அமைச்சர் காட்ஸ் அப்படின்றவர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, அயோத்தல்ஹா கமானி வந்து ஒரு மாடர்ன் ஹிட்லர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஈரானை வந்து முழுமையாக அழிக்க தயாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி கடுமையாக ஒரு பேச்சும் வந்து பேசியிருக்காரு. இதற்கு பதிலாக வந்து ஈரான் இன்று செலுத்திய ஏவுகணைகள் இஸ்ரேலோட சொராக்கா மருத்துவமனையை தாக்கியிருக்கு. பலர் காயமடைஞ்சிருக்காங்க. ஒரு உக்ரைனியன் குழந்தைக்கும் காயம் ஏற்பட்டிருக்கு. இஸ்ரேல் இது ஒரு மருத்துவமனை தான், போர்த்தளம் அல்ல அப்படின்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ட்ரம்ப் வந்து ஃபார்டோ சைட் மீது தாக்குதலுக்கு வந்து பரிசீலனை நடத்திக்கிட்டு இருக்காரு. ட்ரம்ப் அவர்கள் வந்து ஈரானை தடுக்க Fordow nuclear site மீது தாக்குதலுக்கு வந்து பரிசீலிச்சிருக்காரு. நான் என்ன பண்ண போறேன்னு யாருக்கும் தெரியாதுன்னு நேரடி எச்சரிக்கை வந்து விடுத்திருக்காரு. ஆனால் இன்னும் இது வந்து அதிகாரப்பூர்வ உத்தரவு அப்படின்ற மாதிரி இல்லை. யூகே, EU, Russia, China எல்லாமே வந்து அமைதி வேண்டி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் எண்ணெய் விலை உயர்ந்துட்டுருக்கு, பங்குச்சந்தை வந்து பதட்டத்தில் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் வந்து Mossad வந்து ரகசிய ட்ரோன் பண்ணி ஈரானுக்குள்ளே வந்து தொடங்கியிருக்காங்க. மிசைல் லான்ச்சஸ் வந்து செய்திருப்பதாக வந்து தகவல் வந்து வெளியாகிட்டுருக்கு. அதே சமயம் வந்து யூஎஸ் எம்பசி ஊழியர்கள் வந்து பாதுகாப்பு காரணமாக வந்து வெளியேறிட்டுருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் இன்றைக்கி வந்து இருக்கிற முக்கிய அப்டேட்ஸு. ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து அப்டேட்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.